இன்னும் சில வருடங்களில் தங்கள் கிராமம் இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்து விடுமோ என அஞ்சுவதாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு கிராம மக்கள் அஞ்சி தவிப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பின்னணி என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த நெடுமரம் கிராமத்தில்தான் இந்த அவலம். கிராமத்தில் இருந்து சுமார் 40க்கும் மேற்பட்டோர் ஒரே மாதிரியாய் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு அடுத்தடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் 10க்கும் மேற்பட்ட உயிர் பலிகளும் அரங்கேறியுள்ளன. இதனால் செய்வதறியாது தவித்த நெடுமரம் கிராம மக்களை பார்த்து மருத்துவர்களும் சற்று ஆடிப்போன நிலையில், நீங்கள் பருகும் குடிநீரை எடுத்து வாருங்கள் என அவர்கள் கேட்டு பெற்று நடத்திய ஆய்வில்தான் இந்த பேரதிர்ச்சி. நெடுமரம் கிராம மக்கள் பருகும் குடிநீரை சென்னையில் உள்ள ஆய்வு மையம் ஒன்றுக்கு அனுப்பி வைத்து ஆய்வு செய்ததில் நீரில் அதிகமான அளவு சுண்ணாம்பு சத்து இருந்ததால் அந்த நீர் குடிப்பதற்கு உகந்ததல்ல என சான்றிதழ் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுகாதாரமற்ற குடிநீரை கடந்த 5 வருடங்களாக குடித்ததில்தான் நெடுமரம் கிராம மக்களுக்கு இந்த அவலம்.
இங்கே வந்து நிறைய பேருக்கு கிட்னி ப்ராப்ளம் வருது, ஸ்டோன் ப்ராப்ளம் நிறைய வருது. ஸோ இதனால் நாங்கள் தண்ணி எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்க்கும்போது டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஊர் தண்ணி சரியில்லை, அதனால தான் நிறைய ப்ராப்ளம் வருது, அடிக்கடி குழந்தைங்களாம் ஜுரம் வருது, இதெல்லாம் போய் பார்க்க சொன்னாங்க. அதனால் தண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு ஆவி கொடுத்து சென்னையில் செக் பண்ணோம். அதில் வந்து சுண்ணாம்பு அதிகமாக இருக்குது, இது குடிக்க தகுந்த தண்ணி இல்லை அப்படின்ட்டு ஆவி கூடத்துலேருந்து ரிப்போர்ட் வந்துச்சு. அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுத்துருக்கோம். எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் நம்ம மனு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வாட்டியும் கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் மனு கொடுத்து இதை நோட் பண்ணுறோம். தலைவருக்கும் மனு கொடுத்துருக்கோம். இது யாருமே ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க.
இதனிடையே இந்த பிரச்சனை கடந்த 5 வருடங்களாக மட்டும் இல்லை என்றும், தனது மாமனார் கடந்த 13 வருடங்களுக்கு முன்பே இவ்வாறு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு உயிரிழந்ததாக பெண் ஒருவர் பேசியது பகீர் கிளப்பியது.
என்னதாங்க பிரச்சனை, எங்கள் ஊரில் எல்லா ஜென்ஸ் லேடிஸ்க்கும் இது மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு டாக்டரை கேட்டால் தண்ணி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அவங்க மாமனார் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் ஆயிருக்கும். அந்த 13 அப்போவே நான் சொல்கிறது, அப்போவே அவருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப பயத்தில் வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா நாங்கள் சரி அவருக்கு மட்டும் தான் அவருக்கு உடம்பு தான் பிரச்சனை நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இங்கே எங்கள் ஊரில் முன்னாள் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தார். அவருக்கும் இதே பிரச்சனை. அவரோட 2 தலைவர் இருந்தாங்க, 2 பேருக்கும். எங்கள் நாத்தனார் பிள்ளைங்க 33 வயசு தான் ஆகுது. யாருக்குமே மனசே ஏற்றுக்கல. என்னன்னு பார்த்தாக்கா இதே தான் கிட்னி ப்ராப்ளம் தான்.
சில மாதங்களுக்கு முன் கூட இருதய பிரச்சனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தன் இரு சிறுநீரகங்களையும் இழந்ததாக கிராம மக்கள் கூறுவது அதிர்ச்சி அளிக்கிறது.
இப்போ கூட இது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஹார்ட் ப்ராப்ளம் சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் அவங்க 2 கிட்னியும் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா கூட பார்க்கலாம். தண்ணியால் இதை ஊரை விட்டும் போக முடியல, இங்கேயும் இருக்க முடியல. இந்த தண்ணி யூஸ் பண்ணுறதா வேணாமான்னு எதுவுமே தெரியல. பாலாறு வாட்டருன்னு சொல்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதாவது ட்ரை பண்ணி வர வைக்க முடியுமான்னு கொஞ்சம் பாருங்கள்.
இது அரசு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம் நாங்கள். அவங்க எப்படி அவங்க காதுக்கு போச்சா என்ன, அவங்க பார்வைக்கு வெட்டுச்சான்னு தெரியல எங்களுக்கு. எங்கள் கிராமமே எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த கிராமம் இருக்குமா இருக்காதா, அழிவு நோக்கி போகுமா, அது யாராலுமே கரெக்டாக சொல்ல முடியாது.
நெடுமரம் கிராமத்தின் ஏரியில் அமைந்திருக்கும் குடிதண்ணீர் கிணற்றில் இருந்து மக்களுக்கு நீர் விநியோகம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. கிணற்றில் பாசியும் குப்பையுமாக பேரவல நிலையில் நீர் இருப்பது காண்போரை முகம் சுழிக்கச் செய்யும் நிலையில் இந்த நீரை குடித்துதான் மக்கள் பேராபத்தில் சிக்கித் தவிக்கின்றனர். கிராமத்தைச் சுற்றி எந்த ஒரு ரசாயனம் சார்ந்த தொழிற்சாலைகளும் இல்லாத நிலையில் கிணற்று நீரில் சுண்ணாம்பு அதிகளவில் இருந்ததும் இந்த பிரச்சனையில் மக்கள் 5 வருடங்களாக சிக்கித் தவித்து வந்ததும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தைகள் முதல் பலரும் இந்த பாதிப்பிற்குள்ளாவதாக கூறி கிராம மக்கள் அச்சத்தில் இருக்கும் நிலையில் அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுத்து மக்களை மீட்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகவும் உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக மதுராந்தகத்தில் இருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.